பஞ்சாங்கம் காப்பு சுப அசுபாதி நேரங்கள். நிகழும் விசுவாவசு வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1947, கலியுகாதி 5126, பசலை 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் வைகாசி 3 17/5/2025 சனிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பஞ்சமி திதி. மறுநாள் விடியற்காலை 3 மணி 30 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் மாலை 3 மணி 48 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சுபம் 56 நாளிகை 58 வினாளிகை. கரணம் கௌளவம் 24 நாளிகை, தைதுளை 54 நாளிகை, அகஸ் 31 நாளிகை 18 வினாளிகை, தியாஜியம் 45 நாளிகை 8 வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை பஞ்சமி திதி. யோகினி பூமி கிழக்கு. நேத்திரம் 2, ஜீவன் 1. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 4 நாளிகை 23 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 53 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 24 நிமிடங்கள். சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, அர்த்த பிரகரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, இரவு யமகண்டம் இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை. தினமும் பஞ்சாங்கம் வாசிக்க கேட்போம், பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.